முற்று முழுவதுமாக முடங்கி போய் இருக்கிறது வட இந்தியா. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த மாநிலம் முடங்கி போயிருக்கிறது. பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸுகள் வீதிகளில் நின்று அலறி கொண்டிருக்கின்றன. இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதை பற்றி எந்த ஊடகமும், குறிப்பாக வட இந்திய ஊடகமும் இதை செய்தியாக்கவில்லை அப்படிங்கிறதான் பேரதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு காரணம் இப்ப நம்முடைய மோடி சர்க்கார், நரேந்திர தாமோதரதாஸ் சர்க்கார் கொண்டு வந்த ஒரு சட்டம். அந்த சட்டத்தினால் தாங்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறோம் என்று சொல்லி லாரி ஓட்டுநர்கள் அனைவரும் லாரிகளை சாலைகளின் குறுக்கே நிறுத்தி இன்றைக்கு போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். என்ன சட்டம்? இப்ப இந்த போராட்டம் தீவிரமடைந்தால் தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் பாதிக்கப்படும், விலைவாசி உயரும், பெரும் சிக்கல் வரும். டீசல் பெட்ரோலுக்கு இப்பவே வட இந்தியாவில் தட்டுப்பாடு. நான் அந்த வீடியோலாம் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க மோடி அரசு? ஏன் இந்த போராட்டம்? ஏன் ஊடகங்கள் உண்மையை மறைக்கின்றன? அனைத்தையும் விரிவாக அறிந்து கொள்வதற்கு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil Kelvi subscribe பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். இப்ப சமீபத்தில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒரு பெரும் சர்ச்சையானது. அதற்கு மிக முக்கிய காரணம் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. நாடாளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களே இல்லாமல் நாடாளுமன்றம் நடைபெற்றது. அப்புறம் உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்றத்திற்குள் புகுந்து அந்த வெடிபொருள் வெடித்தது. இதெல்லாம் ஒரு பெரிய சர்ச்சை. இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் பெரிய அளவில் பேசுபொருளாகல. மூன்று சட்ட திருத்த மசோதாக்கள், மூன்று சட்டங்களில் திருத்தம் கொண்டு வந்தது பாஜக. இன்னும் சொல்ல போனோம்னா சட்டத்தோட பேரையே மாத்தினாங்க. இது வரைக்கும் நம்ம ஐபிசிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னு சொல்லுவோம். குற்றம் செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல வந்தது. இப்ப இது எல்லாத்தையும் பாஜக மாத்துச்சு. அது எப்படி வெள்ளக்காரன் கொடுத்ததெல்லாம் நாங்க எப்படி வச்சுப்போம் அப்படின்னு இந்திய தண்டனை சட்டத்திற்கு அவர்கள் என்ன பேர் வச்சாங்கன்னா பாரதிய நியாய சன்ஹிதா. நியாயம்னா நியாயத்தை கொடுக்கறது உண்மை, இதெல்லாம் நீதி. பாரதிய நியாய சன்ஹிதா, அதாவது அவங்க கிட்ட நியாயம் இருக்குதோ இல்லையோ, பேர்லயாவது நியாயம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் குற்றவியல் நடைமுறை சட்டம், அதை என்ன பண்ணாங்கன்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா. எல்லாம் ஒரே சன்ஹிதா தான், அது நமக்கு புரியவும் மாட்டேங்கி, வட இந்திய மொழியில வச்சிடறாங்க. இது வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு. அடுத்தது இந்திய சாட்சிய சட்டம், அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு பேர் மாத்தினாங்க.
எல்லாம் இப்படி பேரெல்லாம் மாற்றிட்டாங்க. இந்த பேர் வச்சே சோறு வச்சாங்கிற கதை தான். இதெல்லாம் நல்லா பண்ணுறீங்க, ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கொடுக்கும்போது மட்டும் அந்த நீதி நேர்மை நியாயம்ங்கிறதுக்கும் பாஜகவிற்கும் பாரதூரம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், விட்டுருங்க. இப்படி இந்த பேரெல்லாம் மாற்றினாங்க. பேர் மாற்றினதோட பிரச்சனை இல்லை. இப்போ பேரை மாற்றுறதுக்கான வேலையை பண்ணது மட்டுமல்ல, என்ன செஞ்சாங்கன்னா இந்த லாரி ஓட்டுறாங்க இல்லையா டிரைவர்ஸ், இந்த ஹிட் அண்ட் ரன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு லாரி ஒருத்தர் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு, யாரோ ஒருத்தர் குறுக்க வந்துடுறாரு, ஏதோ ஆயிடுச்சு, விபத்தாயிடுச்சு, லாரி அவர் மீது மோதி விட்டது, இப்போ அவர் இறந்துட்டார். இப்போ பொதுவாக அந்த லாரிக்காரங்கெல்லாம் அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே நிற்க மாட்டாங்க. ஏன்னா நின்னா ஊருக்காரங்களாம் சேர்ந்து அவனை வெளுத்தெடுத்துருவான், அடிப்பான்னு பயந்து போய் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை போய் சரண்டர் ஆவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. அப்புறம் கேஸ் நடக்கும். கேஸில் வந்து இன்சூரன்ஸ், தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க. இன்சூரன்ஸ் அடிப்படையில் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பணம் போய் சேரும். இவர் உள்ளபடியே மொதல் ஆக்சுவலி அது வந்து ஒரு மர்டர் கேஸாக கன்சிடர் பண்ணப்படும். இல்லை மர்டர்லாம் இல்லை, இவர் வந்து இது விபத்து தான், வேணும்னு இவரை வந்து என்ன செய்யல, மோதி சாகடிக்கலை, இந்த விபத்தில் ஒருவேளை அவருக்கு உயிர் போயிருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆக்சிடென்டாக கன்சிடர் பண்ணப்பட்டால் அதில் வந்து என்ன பண்ணப்படும் அப்படின்னா தண்டனை குறைவு. இப்போ இவங்க சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. சட்ட திருத்தம் கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி யாரேனும் ஒருவர் ஒரு வண்டியில போறாரு. இப்போ நீங்களே நாளைக்கு ஒரு வண்டி ஓட்டிட்டு போறீங்க, யாரோ ஒருத்தன் சரட்டுன்னு கிராஸ் பண்ணிட்டான் குறுக்க, சிக்னலை கவனிக்காம வண்டி வரதை கவனிக்காம குறுக்க கிராஸ் பண்ணிட்டான் வேகமா, திடீர்னு குறுக்க கிராஸ் பண்ணிட்டான், வண்டியில மோதிட்டாங்க, அடிச்சிட்டிங்க, ஆக்சிடென்ட். இப்போ அவன் சம்மந்தப்பட்ட நீங்க யாரை மோதிருக்கீங்களோ அவன் இறந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை, ஏழு லட்சம் ரூபாய் அபராதம். அப்ப பத்து ஆண்டு சிறை தண்டனை, ஏழு லட்சம் ரூபாய் அபராதம் அப்படிங்கிற ஒரு சட்டம் வருகிற பொழுது ஒரு பக்கம் இதை வரவேற்கிறாங்க. கரெக்டுங்க, கடுமையான சட்டங்கள் இருந்தா தான் வண்டி ஒழுங்கா ஓட்டுவான், இல்லைன்னா ஆள் ஆளுக்கு தண்ணியை போட்டுட்டு அவன் என்ன போக்கு போறான் வண்டியில அப்படின்னு சாமானிய பார்வையில சொல்லக்கூடிய கருத்துக்களும் இருக்கிறது. அவங்க லாரி டிரைவர்ஸ் தரப்புல ஒரு கருத்து சொல்றாங்க. என்னன்னா, ஏங்க நாங்க போயிட்டு இருக்கிறோம், சிக்னலை எதையுமே கவனிக்காம ஒருத்தன் உள்ள வந்துட்டான், அடிபட்டுட்டான், இப்ப இதுக்கு நாங்க பத்து வருஷம் ஜெயில இருக்கணுமா அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வையா இருக்குது. அப்ப அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்களே, இப்படி சட்டம் கொண்டு வரப்படுவதற்கு முன்பாக இது தொடர்பாக லாரி சம்மேளனத்துடைய தலைவர்களா இருப்பாங்களே, அந்த லாரி சங்கங்கள், ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள், இந்த மாதிரி யாரையா கூட்ட ஆலோசித்தீர்களா? யார்ட்டையா பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? எப்படி வேளாண் சட்டங்களை, அதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு இதுதான் நல்லது. நீங்க அந்த விவசாயிகள் சொன்னாங்க எங்களுக்கு இது நல்லது இல்லை என்றார்கள். அவர்கள் தங்களுக்கு எது நல்லது இல்லை என்று சொன்னார்களோ அதெல்லாம் கிடையாது, உங்களுக்கே தெரியாது, உங்களுக்கு இதுதான் நல்லது என்று சொல்லி வேளாண் சட்டங்களை நீங்கள் வலுக்கட்டாயமாக திணித்தீர்களோ அதே மாதிரி இப்ப நீங்க இதை பண்றீங்க அப்படின்னு சொல்லி இப்ப என்ன பண்ணிட்டாங்க, குறிப்பாக மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட வட இந்திய மாநிலங்கள், அதிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல பெரும் ஸ்ட்ரைக். நீங்க அந்த வீடியோ இப்ப பாருங்க உங்களுக்கு.
டிரைவர் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நாங்கள் இப்போ மத்திய பிரதேசம் சாகர் பக்கமாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நிற்கிறோம். வண்டியெல்லாம் ரோட்லேயே நிறுத்தியாச்சு. அதாவது சென்ட்ரலில் சட்டம் போட்டுக்கிறாங்களாம், டிரைவர் ஆக்சிடென்ட் பண்ணால் ஆறு லட்சம் அபதாரம், பத்து வருஷம் ஜெயிலு. இதை கண்டிச்சு இங்கே இருக்கிற அசோசியேஷன், டிரைவர் அசோசியேஷன் வந்து வண்டியெல்லாம் நிறுத்திட்டாங்க. நேற்று நிறுத்திட்டாங்களாம். முன்னாடி எனக்கு முன்னாடி ஐம்பது கிலோமீட்டர் வண்டி நிற்கிது, எனக்கு பின்னாடி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நிற்கிது. நாங்கள் வந்து மூணு மணி நேரம், மூணு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே ஒரு நடுக்காட்டில் நிற்கிறோம். எதுவும் போகிறதுக்கு வழி இல்லை. எப்போ கிளியர் ஆகுதோ தெரியல. ஒரு தண்ணி வசதி இல்லை, ஒரு கடை வசதி இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு காடாக இருக்குது ரெண்டு பக்கமும். இந்தாண்டியும் காடு, இந்தாண்டியும் காடு. வண்டியெல்லாம் ரைட்டில் ஏறி போனால் அடிச்சு கணக்கிலான்னு உணுக்குறாங்க. எல்லாம் பயங்கரமாக ராவடியெல்லாம் சரு சரு சருன்னு வண்டியில் வரானுங்க போகிறானுங்க. டோல் வரல. ஆறு ஆறு லட்ச ரூபா பணங்கிறது நமக்கு ஆறு லட்சம் பணம் வச்சுக்கிட்டு நாம வண்டிக்கு வரோம். நாமளே ரொம்ப கஷ்டத்தை தான் வண்டிக்கு வரோம். இவ்வளோ கஷ்டத்தில் வந்துட்டு நம்ம வண்டி ஓட்டி இது பண்ணி குடும்பத்தை காப்பாற்றது பெரிய விஷயமா இருக்குது. இதில் பத்து வருஷம் ஜெயில்னா அவள் தான் நம்ம லைஃபே போயிடும். நம்ம குடும்பத்தை யார் காப்பாற்றுவா? அறிவுலாம் கொஞ்ச நாள் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் போடுறானுங்களா, பணத்தையும் ஆறு லட்சத்தை கொடுத்து பத்து வருஷம் ஜெயில தூக்கி போட அவ்வளோதான். நம்ம பொண்டாட்டி போட ஏதோ யதார்த்தமாக நடக்குது. நம்ம வேணும் பண்ண போறதில்ல எதுவுமே. ஒரு நாயை கண்டா கூட நம்ம ஒதுங்கி போகிறோம்.
பாக்குறீங்களா? தெரியுதா? வண்டிகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஐயோ லாரி ஸ்ட்ரைக்கு, டீசல் கிடைக்காது, பெட்ரோல் கிடைக்காதுன்னு எல்லாரும் என்ன செய்யறான், வண்டி எடுத்து வரிசையா பெட்ரோல் பங்க்ல போய் நிற்கிறான். பெட்ரோல் பங்கெல்லாம் நீல கியூ. இன்னொரு பக்கம் சில மாநிலங்களில் லாரிகள் என்ன பண்ணிட்டாங்க, லாரிகளை வந்து சாலைகளின் குறுக்கே நிறுத்தி போராட்டம், பெரும் டிராஃபிக் ஜாம், ஆம்புலன்ஸ் கூட நகர முடியல. மிக பெரும் போராட்டமாக இது இன்றைக்கு வட இந்தியாவில் மாறி நிற்கிறது. ஆனால் இதை எதை பத்தியும் நீங்க மீடியால பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தகவலே வந்திருக்கு. இப்போ மீடியாவில் நீங்க பார்த்தீங்கன்னா உள்ளபடியே இந்தியா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாலாறும் தேனாரும் பொங்கி பொங்கி ஓடுது. ஆமா, எல்லாரும் அள்ளி அள்ளி பருகுகிறார்கள். விலைவாசி அவ்வளவு குறைவு, வேலையில்லா திண்டாட்டம் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. பெண்களின் பாதுகாப்பு ஆகா சிறப்பு சிறப்பு மகிழ்ச்சி, இப்படியே காட்டுறான். நீங்க வந்து உங்களை அப்படி கற்பனையில வச்சிருக்கலாம். ஆனா உண்மையான இந்தியா அப்படி இருக்காடா? அப்படி இல்லை. அந்த மாதிரி இன்னைக்கு இந்த போராட்டம் இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது, இதை எந்த மீடியாவும் இப்பொழுது செய்தியாக்கவில்லை. இது ஒரு பக்கம். இப்போ நமக்கு சில கேள்விகள் இதுல இருக்குது. நீங்க இந்த பேரை மாத்துறீங்க, சட்டத்தை மாத்துறீங்க, இது சரியா தப்பா, அவங்க வந்து விபத்து ஏற்படுத்தியதற்கு பத்தாண்டு சிறையா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விவாதம் இருக்கட்டும். ஆனா நியாயமா இப்ப சொல்றேன், நான் என்ன அனுபவத்திலே சொல்றேன். நான் இங்கேருந்து ஒரு முறை ஊருக்கு போறேன். மதுரை பக்கத்துல போகும்போது திடீர்னு சாலையின் நடுவே சாலையின் நடுவே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடு கண்ணுக்குட்டி டக்குன்னு ரோட்டுக்கு வந்துடுச்சு. டப்புன்னு அப்படியே துள்ளி ரோட்டுக்கு வந்து நின்றுடுச்சு. பெரும் விபத்து அன்னைக்கு வந்து நூலிலையில் தவிர்க்கப்பட்டுச்சு. இல்லைன்னா அன்னைக்கு பெரும் விபத்து. இப்ப நீங்க ரோட்டுல, ஐயோ சாரி நான் மாடுன்னு சொல்லிட்டேன், கோமாதா அப்படி வச்சுப்பேன், ஏன்னா உங்களுக்கு அது கோபம் வரும். இப்ப சாலைகளில் கோமாதாக்கள் இருக்கிறது, அந்த கோமாதாக்களால் பல மனிதர்கள் இறந்து போகிறார்கள். இப்ப கோமாதாவை என்ன பண்றது? இல்ல கோமாதாவை வளர்த்தவன என்ன பண்றது? இதுக்கு ஏதாவது நீங்க சட்டம் போட்டிருக்கீங்களா? குறைஞ்சபட்சம் அந்த டோல்கேட்டு முக்குக்கு முக்கு டோல்கேட்டு வச்சு வசூலிக்கிறீங்களே, அந்த சாலைகளின் தேசிய நெடுஞ்சாலைகளில் சாலைகளின் நடுவில் இருக்கக்கூடிய அந்த சென்டர் மீடியம்னு சொல்றான், புல்லுலாம் வளர்த்து வச்சிருப்பாங்க, செடியெல்லாம் வளர்த்து வச்சிருப்பாங்க, அதுக்கு வேலி போட்டிருக்கீங்களா? ஏன்னா அது உள்ள மாடு போய் மேயாது, டக்குன்னு எவனும் உள்ள வர முடியாது. அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கிறீங்களா? காசு வாங்கிட்டு டோல்கேட் மூலம் காசு வாங்கி போடப்பட்டு இன்னைக்கு நாங்கள் அந்த டோல் கட்டணம் செலுத்தி போகக்கூடிய சாலைகளே எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த சாலைகளை சரி பண்ணிட்டீங்களா? இப்ப இது எல்லாத்தையும் செய்யாம டிரைவர்கிட்ட போய் உன்னை எங்கேயா போய் எவனையா அடிச்சிட்டான்னு உன்னை பத்து ஆண்டு ஜெயில் நீங்கன்னா அவன் இந்த கேள்வியெல்லாம் கேட்பானா மாட்டானா? சரிங்க, அதை விடுங்க. இப்போ ஒரு விபத்து ஏற்படுத்தியதற்கு பத்தாண்டு சிறை, விபத்தா இருந்தாலும் சரி கொலையா இருந்தாலும் சரி ஒரு உயிர் போயிடுச்சு, அந்த இடத்துல நம்ம அந்த கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். ஒரு விபத்து ஏற்படுத்தி ஒரு உயிர் போனதற்கே பத்தாண்டு சிறை என்றால் வரவேற்போன்னே வச்சுப்போம், பாராட்டுக்கள், வெல் அண்ட் குட், சூப்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, கொலை பண்ணி பாலியல் வல்லுறவு செஞ்சவனெல்லாம் வெளியில விட்டுருந்தீங்களே, அது என்ன கணக்கு எனக்கு புரியவே இல்லை. பில்கிஸ் பானு வழக்குல எல்லாரையும் வெளியில விட்டீங்க, கேட்டா because they are all பிராமின்ஸ்ன்றீங்க இல்லையா? உங்களுக்கு ரெண்டு பேர் சொல்றேன், உங்களுக்கு நினைவு இருக்கான்னு பாருங்க. பிலிப் திமோதி, இந்த ரெண்டு பேர் ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? பிலிப் திமோதி, இந்த இருவரும் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு சின்ன பசங்க, குழந்தைங்க. இந்த இரண்டு குழந்தைகளும் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? எப்போன்னு? ஒடிசால ஒரு பாதிரியாரை உயிரோடு ஒரு எரிச்சு கொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த பாதிரியார் வந்து அவர் வந்து அங்க வந்து அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் சேவை செய்வதற்காக வந்த ஒரு தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவர். இவர் மதம் மாற்றுகிறார் எங்கள் பகுதியில் வந்து அப்படின்னு சொல்லி இரவு ஜீப்ல வந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்தவரை அவர் அவர் ரெண்டு குழந்தைங்க அந்த ஜீப்பை அப்படியே உயி வச்சு எரிச்சு அவங்க வந்து ஜீப்பை விட்டு இறங்க முடியாதபடி சுத்தி நின்று தப்பிக்க கூட முடியாதபடிக்கு தந்தையையும் இரண்டு பிள்ளைகளையும் உயிரோடு எரித்து கொண்டார்கள். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? வாஜ்பாய் ஆட்சி காலத்துல. இப்போ அந்த வழக்குல எல்லாரையும் விட்டாச்சு. குஜராத்ல பில்கிஸ் பானு வழக்குல விட்டாச்சு. நேத்து உத்தரப்பிரதேசல வாரணாசியில பாக்குறோம், கைது பண்றதுக்கே பெரும் போராட்டம், ரெண்டு மாசம் கழிச்சு கைது. அவனுங்களை என்னைக்கு விடுவாங்கன்னு தெரியல. அப்ப பெரும் கொலை செய்தவர்கள், பாலியல் வல்லுறவு செய்தவர்கள், கொடும் குற்றவாளிகள் எல்லாம் நீங்கள் விடுதலை செய்து விடுவீர்கள்.
அவனுக்கு எனக்கு மட்டும் தண்டனையான்னு அந்த லாரி ஓட்டுநர்களும் உரிமையாளர்களும் இன்றைக்கு கேட்கிறார்கள். இப்போ இதில் யார் பக்கம் சரி யார் பக்கம் தப்புங்கிறது இருக்கட்டும், விவசாய போராட்டம் மாதிரி இது ஒரு பெரும் போராட்டமாக மாறும் அபாயம் இருக்கிறது என்று டெல்லியில் இருக்கக்கூடிய செய்தியாளர் நண்பர்கள் தெரிவிக்கிறார்கள், சகோதரர்கள். அப்போ அப்படி மாறிச்சுன்னா அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு ஏற்படும், கண்ணா பின்னான்னு விலை ஏறும். குறிப்பா வெங்காயம் கவலை இல்லை, நிர்மலா சீதாராமனுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா வெங்காயம் வெள்ளைப்பூண்டு சாப்பிடாத குடும்பத்தை சேர்ந்தவர் அவர் சொல்லிட்டாரு. ஆனால் நாங்கள் வெள்ளை வெங்காயம் வெள்ளைப்பூண்டு இல்லாமல் சாப்பிடக்கூடிய ஆட்கள் இல்லை. அப்போ நமக்கெல்லாம் கஷ்டம், வெங்காயம் விலை ஏறும், தக்காளி விலை ஏறும், பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு உருவாகும். பட் இதை எதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸுக்கு கவலை இல்லை. ஏன்னா நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம், பேரை மாற்றிட்டோம்ல, பாரதிய நியாய சம்திங் ஏதோ மாற்றிட்டோம்ல, சன்ஷிதாவா அந்த மாதிரி மாற்றி விட்டோம். இப்போ அந்த ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ எப்படி ஓடுன்னு ஒரு படத்தில் அஜித்குமார் கேட்பார்ல, அந்த மாதிரி சட்டத்துக்கு பேரை மாற்றிட்டாலே நியாயம் கிடைச்சிரும் நீங்கள் நம்பணும். இப்படியான ஒரு சட்டம், அதற்கு பேரையும் மாற்றி அந்த சட்டத்தையும் மாற்றி கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தினால் இன்றைக்கு வட இந்தியா பெரும் போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எதையாவது பிரதமர் உடனடியாக கவனிப்பாரா, அல்லது மல்யுத்த வீராங்கனைகளைப் போல விவசாயிகளைப் போல எக்கேடும் கண்டு போங்கன்னு இவங்களையும் விட்டுட்டு கண்டுக்காம விடுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெரும் சிக்கலுக்குள் அடுத்தடுத்த நாட்களில் இந்திய பொருளாதாரம், மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பெரும் போராட்டமாக இது மாறும் அபாயம் இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு உடனடியாக இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களிடம் பேசி இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.